Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி 3 முட்டையும் ஒரு பாக்கெட் சேமியம் வச்சு ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பாக்கெட் சேமியம் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண மீடியம் சைஸ் தக்காளி 1, 3 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, 3 முட்டை எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம சேமியாவை நல்லா நொறுக்கி நம்ம எண்ணெயில் சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். சேமியா இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 3 லவங்கத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். பட்டை லவங்கம் பொரிஞ்சதும் பொடியாக கட்டின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை சேர்த்து கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்க 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் 1/4 லிட்டர் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி இதை அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச சேமியாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் நம்ம சேர்த்த பிரிஞ்சி இலையை ரிமூவ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் அப்படியே குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சேமியாவில் பாதி தண்ணி வற்றி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றும் போது ஒரு பவுலை சேர்த்து உடச்சி ஊற்றுங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் சால்ட்டை தூவிட்டு அடுத்து கொஞ்சமாக பெப்பர் பொடியை தூவி கொஞ்சமாக மிளகா பொடியை தூவிக்கலாம். இப்போ மறுபடியும் மூடியை போட்டு மூடி 2 நிமிஷம் அப்படி குக் ஆகட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம முட்டையெல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இலகனமாக இருக்கிறதுனால மறுபடியும் மூடியை போட்டு மூடி 2 நிமிஷம் அப்படி குக் ஆகட்டுங்க. இப்போ சேமியாவும் முட்டையும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பர்ஃபெக்டான முட்டை சேமியா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றோம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு பாக்கெட் சேமியாவும் 3 முட்டையும் வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டாக பிரியாணியை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டான டின்னர் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.